அய்யனார் ஸ்ரீ வெள்ளுவூர் காளியம்மன் கோவில் புறவி எடுப்ப விழா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா வெள்ளூர் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ ஐயனார் திருக்கோவில் புறவி எடுப்பு விழா அது விமர்சையாக நடைபெற்றது இந்த விழாவை பத்து நாட்கள் விரதம் இருந்து சுல்லணி கிராமத்தில் விநாயகர் திருக்கோவிலின் அருகில் மண்ணால் செய்யப்பட்ட குதிரை மற்றும் காளைகளை மற்றும் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் ஆகியவற்றுக்கு தீவாரதனை காட்டப்பட்டு தீவாராதனையுடன் மேலதாளம் முழங்க கோவில் பூசாரிகளுக்கு மாலை அணிவித்து பூசாரி சாமியாடி மற்றும் பொதுமக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் குதிரைகளை தோளில் சுமந்தபடி மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு திருக்கோவிலுக்கு வந்து சேர்ந்தனர் திருக்கோவிலுக்கு எதிர்ப்புறம் குதிரைகளை வைத்து கற்பூரம் காண்பித்து பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் வருடா வருடம் நடக்கும் இத்திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொள்வது வழக்கம் இந்த புறவை எடுப்பு விழா நடப்பதன் விளைவாக விவசாயம் நன்றாக செழிக்கும் இப்பகுதியில் உள்ளவர்கள் நோய் நொடி இல்லாமல் இருப்பதாகவும் இங்கு உள்ளவர்கள் கூறுகின்றனர்